நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 நாடாளுமன்ற தேர்தல் திருச்சிங்க. திருச்சிக்கு வந்து எந்த கட்சி 2020 நாடாளுமன்ற தேர்தலில் திருச்சி தொகுதி எந்த கட்சி கைப்பற்றும்? ஏடிஎம்கேக்கு வந்து ஒரு நம்பர், அதர் கட்சிக்கு ஒரு நம்பர். சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து பார்க்கும்போது ஏடிஎம்கே 5 8 11, லக்ன பாவம் 1 5 7, 11ஆம் பாவம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து 1 5 7 தொடர்பு கொள்கிறது. அதர் கட்சிக்கு எடுத்த பிரசன்ன நம்பர் படி பிரசன்ன சாட்டில் பாருங்க, விநாயகபுரம் எடுத்தது 61 நம்பரு. இதில் வந்து லக்ன பாவம் வந்து நட்சத்திர உபநட்சத்திரம் வழியாக 2 4 8 10 தொடர்பு கொள்கிறது. 11ஆம் பாவம் நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக 3 7 9 11 வந்து தொடர்பு கொள்கிறது. எனவே வந்து பார்க்கும் பொழுது தச புத்தி அந்தரம் 2 1 3 5 3 7 3 7 தொடர்பு கொள்கிறது. அதில் வந்து 11ஆம் பாவம் வந்து 3 6 சப்ளாடு வந்து 3 6 9 மேலே நிற்கிறது. இதில் 11ஆம் பாவம் வந்து 3 9 மேலே நிற்கிறது. அதில் வந்து 11ஆம் பாவம் 6 தொடர்பு கொள்கிறது. இது 11ஆம் பாவம் வந்து 11 வந்து தொடர்பு கொள்கிறது. எனவே வந்து ரெண்டையும் வந்து பார்க்கும் பொழுது அதில் சூரியன் வந்து 4ஆம் பாவத்தை வலுத்து இயக்குகிறாரு. இதில் வந்து சூரியன் வந்து 12ஆம் பாவத்துக்கு வந்து சப்ளாட வந்தார். 12ஆம் பாவத்துக்கு சப்ளாட வரும்போது ஒரு துண்டிப்பை காமிக்கிறது. 12 என்பது துண்டிப்பு. எனவே வந்து ரெண்டையும் இணைத்து பார்க்கும் பொழுது திருச்சி தொகுதியையும் ஏடிஎம்கே கட்சியே வந்து தொகுதியை வந்து வெற்றி பெறும் என இந்த பிரச்சனை வந்து காண்பிக்கிறது. மீண்டும் அடுத்த பதிவில் இன்னொரு தொகுதியை பற்றி பார்ப்போம். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் டைப் அடிச்சு என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம்னு சப்ஸ்கிரைப் பண்ணா என்னுடைய வீடியோ வருங்க. ஸ்க்ரோல் பண்ணி போங்க, 16 இடத்துல இருக்கு. 2024 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2024 பிரதமர், 2026 தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யார் யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சு என் சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். 2022 இரண்டு தலைவர்களை கணித்தேன். ஒரு தலைவர் வந்து ப்ரிடிக்ஷன் இப்போ வந்து கூடிய சீக்கிரத்திலே தெரிய போகுது. அனைவருக்கும் நன்றி.